பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு காமிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. ஆனால் அது என்னன்னு சொல்லலை நான். இப்போதைக்கு வந்து மீன் குழம்பும் மீன் பொரியலும் மட்டும். இந்த மீனை குழம்பு வைக்க போகிறேன். இந்த மூணே மூணு பீஸ் எடுத்து மசாலாவில் உப்பு மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாச்சு. அரை மணி நேரமே அதிகம். ஏன்னா மீன் ரொம்ப நொந்து இருக்குது, ப்ரெஷ்ஷாலாம் இல்லை. அநியாயங்க. இந்த மீன் வந்து 200 ரூபாய். இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிற இந்த மீன் 200 ரூபா. இது ஒரு மண்டை, ஒரு வால், ஒரு 5 குட்டி குட்டி பீஸ், அவ்வளோதான். இதை வந்து இப்போ நான் முதல்ல பொரிக்க போகிறேன், அதுக்கப்புறம் குழம்பு வைக்க போகிறேன். சரி, இப்போ நான் பொரிக்க ஆரம்பிக்கட்டுமா? மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி ரொம்பவே காஞ்சிருச்சு. அதனால் நான் மீனை வந்து எடுத்து வைக்கிறேன். 3 பீஸ் மட்டும்தான் பொரிக்க போகிறேன். இருக்கிறது 2 பேர், நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். சரி, அந்த விஷயம் வேணாம். இது வந்து மீன் வந்து ரொம்ப ஐஸாக இருக்கு இல்லையா, அதனால் இது திருப்பி போட வர்றதே பெரிய காரியம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, இந்த 2 மீன் நல்லா எடுக்கிறது பெரட்டுறதுக்கு வந்துடுச்சு. அந்த ஒரு மீன் மட்டும் கொஞ்சம் உடஞ்சி போச்சு. போதும், இவ்வளவுக்கு வந்ததே பெரிய காரியம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மீன் குழம்புக்கு தாளித்து விட்டு குழம்பு கூட்டியே வச்சிட்டேன். மசாலா போட்டுட்டேன், புளி கரைச்சி ஊற்றிட்டேன், எல்லாமே போட்டேன். மேலே 2 மிளகாய் மிதக்குது பாருங்கள், அந்த டேஸ்டே சூப்பராக இருக்கும். சரி, அடுத்த சமையலில் இன்னொரு சமையல் இப்போவே பண்ணுவோம், அப்போ பார்ப்போம். மீன் குழம்பு படு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த ஐட்டத்தை பார்ப்போமா? அடுத்ததாக நான் செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகி களி, கேப்பக்களின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த ராகி களி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிண்ணத்தில் இவ்வளோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். உண்மைக்கே சொல்லணும்னா நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. கூழ் செஞ்சுருக்கேன். ஏன்னா அது கூழ் வந்து தண்ணியாக இருக்கிறது, நம்ம கெட்டியாக போனால் கூட கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கிறலாம். எனக்கு வந்து கூழ் களி வந்து பரிச்சயமே கிடையாது, இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. ஆனால் இப்போ முத முத செய்ய போகிறேன். பார்த்து பார்த்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எவ்வளோ இழுக்குது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்ய போகிறேன் நான். இதுக்கு தான் இங்கே வந்து நான் வந்து தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன், அது கொதிக்கணும். இப்போ தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா? இதில் நான் கேப்ப மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டணும். அப்போ கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நான் அதை கிண்டிட்டு காமிக்கிறேன்.
எனக்கு வந்து இந்த மாவில் களியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டி விழுந்துருச்சு. அதுக்காக தான் வந்து நான் வந்து இப்போ அந்த மத்தை வச்சு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். அனுபவம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டி விழாமலே அதை களியை செஞ்சிருவாங்க. அதுக்கு துடுப்புன்னு ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. அது இப்போ நம்ம வீட்டில் இல்லைனாலும் கடைகளில் இப்போ மறுபடி விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காலம் பனைமட்டையை கூட செதுக்கி வச்சு களி கிண்டுவாங்க. நான் முதல் முதல்ல இது எனக்கு களி செய்கிற அனுபவம். நல்லா அதை கட்டிலெல்லாம் உடச்சி விட்டுட்டு களியாக்கி காமிக்கிறேன். அடுத்ததாக செய்ய போகிறது கருவாட்டு குழம்பு. கொஞ்சமாக, கொஞ்சமே கொஞ்சம். அதுக்கு வந்து கொஞ்சம் புளி எடுத்து, தண்ணி நிறைய தான் இருக்குது. குழம்பு அவ்வளவு வரும்போது அது சரியாக வந்துடும். வத்தி வரும்போது சரியாக வந்துடும். புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு நெத்திலி கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் செய்ய போகிறது கருவாட்டு குழம்பு. அந்த கருவாட்டு குழம்பு சும்மா ஒரு சின்ன எலுமிச்சாம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் வந்து நெத்திலி கருவாடு அலசி வச்சுருக்கேன். ஒரு 5-6 வெள்ளைப்பூடு வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டியில் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடுகு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கணும். தாளிச்சிட்டு அப்புறம் அதில் வெங்காயம், வெள்ளைப்பூடு போட்டு வதக்கி, இந்த கருவாடையும் அதோடு சேர்த்து போட்டு வதக்கி, தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லாம் வதங்கின பிறகு, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கின பிறகு நம்ம இந்த புளித்தண்ணியும் மசாலாவும், இல்லைன்னா மசாலாவை போட்டு அந்த வெங்காயம் தக்காளி இதுகளோட கொஞ்சம் ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் புளிக்கரைசலை விட்டோம்னாக்கா அது நல்லா கொதித்து கெட்டியாக ஒரு பருவத்தில் நம்ம இறக்கிடலாம். இவ்வளோதான் கருவாட்டு குழம்பு. கடுகு, உளுந்து, வெந்தயம் நல்லெண்ணெயில் வெடிக்க விட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு வதக்கிட்டு கருவாடு போட்டிருக்கேன். கருவாடும் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தக்காளியை போட்டு லேசாக வதக்கிட்டு மசாலாவும் புளிக்கரைசலையும் ஊற்றி புளிக்கரைசலில் உப்பு போட்டு கரைச்சிருக்கேன். அதே மாதிரி களியிலையும் வந்து களியில் கொதிக்க வச்ச தண்ணியில் உப்பு போட்டுட்டு தான் அப்புறம் மாவு போட்டு ராகி மாவு போட்டு களி கிண்டணும்.
போதும். இது நல்லா கொதித்து வற்றி வந்தால் கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ கருவாட்டு குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வற்றி சூப்பராக வந்துருச்சு. இனி வந்து அடுத்த ஒரு ஐட்டம் செய்ய போகிறோம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பரிசி, கம்மம் புல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 200 கிராம் போல் எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா களைஞ்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்த தோலெல்லாம் நீக்கிட்டு தண்ணியை நல்லா வடிய மட்டும் வச்சுருக்கேன், காயப்போடலை, வடியை மட்டும் வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அரைக்க போகிறோம். அரைச்சி என்ன பண்ண போகிறோம், நல்லாவே அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அதை சலிப்போம். சலிச்சுட்டு மாவு வேறு குருணை வேறையாக இருக்கும் இல்லையா, சரியாக அரைபடாதது கொஞ்சம் இருக்கும், குருணையாக இருக்கும். அந்த குருணையை வந்து முதல்ல இந்த தண்ணியில் கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கேன் அடுப்பில். இந்த தண்ணியில் அந்த குருணையை போட்டு வேக விட போகிறோம். அந்த குருணை நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த மாவாக இருக்குது இல்லையா சலிச்சது, அதையும் போட்டு வேக வச்சு இறக்க போகிறோம். இதுக்கு கம்மஞ்சோறு செய்ய போகிறேன். புரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த கம்மஞ்சோறு தான் செய்ய போகிறேன். கம்மஞ்சோறு களின்னு பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க, கம்மஞ்சோறுன்னு தான் சொல்லுவாங்க. சரி, நேரம் ஆகுது, செய்ய ஆரம்பிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கே மறந்து போச்சு என்ன அரிசின்னு சொல்லிட்டு, கம்பரிசி, கம்பு அரைக்க போனோம் இல்லையா. இப்போ இதில் வந்து மாவாக வந்திருக்கிறது இவ்வளவு, இது போக குருணையாக இருக்கிறது இது இவ்வளவு. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அள்ளி வச்சுக்கிருவோம்.
அள்ளி பக்கத்துலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து கம்மஞ்சோறு தான் செய்கிறோம், கூழ் செய்யலை. கூழ் செய்கிறதா இருந்தால் பத்தலைன்னா கூட போட்டுக்கிறலாம், போடவே இல்லைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். ஆனால் இது கம்மஞ்சோறுங்கிறதுனால ஃபஸ்ட்டே அந்த கொதிக்கிற தண்ணியில் உப்பு போட்டுட்டேன். அது கரைஞ்சதும் அப்படியே நம்ம அந்த குருணை இருக்குல்ல, முதல்ல எடுத்த சலிச்சும் வராத குருணை, அதை போட்டு கிண்டணும். இந்த கம்மஞ்சோறு கிண்டுறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மத்து தான் எடுத்திருக்கேன். துடுப்பு நம்மக்கிட்ட இல்லை. தண்ணி கொதிக்க ரெடி ஆகிட்டுருக்குது. ஏற்கனவே கொதித்த தண்ணி தான். உப்பு போட்டேன்னா அது அப்படியே கரையுது. என்னடா என்னென்னமோ செய்கிறாங்களேன்னு பார்த்தீங்களா? அது லாஸ்ட்டில் சொல்கிறேன், சரியா? இப்போது சிம்மில் வச்சுட்டு அடுப்பை இதை வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தூவிக்கிறலாம். இது அந்தளவுக்கு கட்டி தட்டாது குருணைங்கிறதுனால, இருந்தாலும் இதில் மாவும் கொஞ்சம் இருக்கும். இன்னைக்கு கிண்ட ஆரம்பிச்சிருவோமா? நல்லா வேகணும் சொல்லுவாங்க, பசை மாதிரி வேகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பசை மாதிரி வேகணும்னா அந்த குருணை குருணையாக இருக்குதுல்ல, அது பசை மாதிரி வேகணும்னு சொல்லுவாங்க. மாவாக இருக்கிறது சீக்கிரம் வெந்துடும், ஆனால் வந்து இந்த குருணையாக இருக்கிறது பசை மாதிரி வேகணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும் இல்லையா? அது வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அப்படியே கொதிச்சு வேகுது பாருங்கள். கொதிச்சு வெந்து நம்ம போட்ட அரிசிக்கு அந்த தண்ணி சரியாயிடுச்சுனாக்கா கூட நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா இந்த செம்பில், அதை ஊற்றிக்கிட்டு அந்த மாவையும் இதை எடுத்து வச்சுருக்கிற மாவையும் போட்டு கிளறினோம்னா சரியாக வரும், கிண்டுனோம்னா சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பரிசி போட்டோம் இல்லையா, நல்லா மை மாதிரி பசை மாதிரி வெந்துருச்சு. இனி நான் இந்த மாவை வந்து அதில் போட்டு கிண்டணும். இதை ஒரு கையில் இதை போட்டுக்கிட்டு ஒரு கையில் மத்தால் அப்படி கிண்டணும். அதனால் வீடியோ எடுக்க முடியாது. நான் போட்டு மாவெல்லாம் போட்டு கிண்டிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், மாவு எல்லாத்தையுமே போட்டு கிண்டிட்டேன்.
இனி வந்து என்ன கொஞ்சம் வேகணும் நல்லா. இந்த பாருங்க, இப்படி இப்போ இந்த மாதிரி முட்டை விட்டு அப்படியே குமிழ் விட்டு வேகணும். வெந்த பிறகு நம்ம பச்சை தண்ணியை கையில் தொட்டுட்டு அப்படியே வழித்து வழித்து அந்த அளவுக்கு நமக்கு நிறைய போட்டு கிண்டலாம். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஈஸியாகவே வழித்து அப்படியே அமுக்கி வச்சுட்டு மூடி வச்சிடணும். அதை வந்து கமத்தி வைக்கிறதும்பாங்க. வயசானவங்களாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு 4 படி கம்மம்புல் 5 படி கம்மம்புல் போட்டு இடித்து நான் கம்மஞ்சோறு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சாப்பிட்ட அந்த பொருளோட வீரியமும் காரணம். நமக்கு இதை கிண்டுறதுக்குள்ளேயே கை வலிக்குது. அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். அதை வெந்ததும் நம்ம மூடி வச்சுட்டு நான் அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டில் காமிக்கிறேன். அவ்வளோதான். இதை இப்போ வேர்வை தண்ணி வடியாத அளவுக்கு மூடி வச்சுட்டு சும்மா கொஞ்சம் ஒரு கழிச்சாப்பில் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம வந்து இதை பார்க்கணும். இப்போ சூடோடையே இதெல்லாம் உருண்டை பிடிக்கலாம் முடியாது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ இந்த ஜாரில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தினை அரிசி. தினை அரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு லேசாக ஒரு துணியை விரித்து அதில் உலர்த்தி கையில் தொட்டால் லேசாக அந்த இது மட்டும் தினை மட்டும் ஒட்டுற அளவுக்கு ஈரம் இருக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ மிக்சியில் அரைக்க போகிறேன். நல்லா சூப்பராக பட்டு போல் மாவாக ஆயிருச்சு. இதை சலிக்கிறதுங்கிறது தேவையே கிடையாது. இதை வச்சு என்ன செய்ய போகிறோங்கிறது அப்புறமா பார்க்கலாம். இலையில வந்து விருந்தில் முதல்ல உப்பு வைக்கிறது வழக்கம். அது அந்த மாதிரி தான் நான் உப்பு வச்சுருக்கேன். ஆனால் கல் உப்பு வச்சுருக்கியம்மா கரைச்சா குடிக்கிறதுன்னு கேட்டால் இல்லைங்க, தூள் உப்பு இல்லை. அதனால தான் இந்த உப்பு வந்து நெய்தல் நில பகுதியை குறிக்குது. அடுத்ததாக நான் வச்சுருக்கிறது இலையில வந்து பேரிச்சம்பழம். அரபு நாடுகளில் பாலை அப்படின்னாலே அரபு நாடுகள் தான் ஞாபகம் வரும். அரபு நாடுகள்னால் நிறைய அங்கே இருக்கிற வகை வகையான பேரிச்சம்பழங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். பாலையில் வேறு என்ன விளையும், அங்கே அரபு நாடுகளில் வேறு என்ன விளையும்னு எனக்கு தெரியலை. நான் இந்த பேரிச்சம்பழத்தில் கொஞ்சம் போல் தேனும் ஊற்றி இருக்கிறேன். இது வந்து இந்த பேரிச்சம்பழத்தை பாலைங்கிற நிலப்பகுதியோட குறியீடாக நினைக்கிறேன். அப்புறம் பக்கத்தில் உருண்டையாக வச்சுருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திணை. திணை வந்து முன்னாடி மலைவாச ஸ்தலத்தில் வசிக்கிற மக்கள் தான் பயிரிட்டிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கே 30 வருஷங்களுக்கு முன்னாடி, 30-35 வருஷங்களுக்கு முன்னாடியே நான் வந்து கிராமத்தில் இருந்தப்பெல்லாம் இந்த திணைங்கிறது ரொம்ப ஒரு அரிதான பொருள். ராகி, கம்பு இதெல்லாம் போடுவாங்களே தவிர அரிசியோட இதையும் சைடில் போடுவாங்களே தவிர திணை போட்டதில்லை. அதனால் வந்து இது மலைவாச ஸ்தலமான குறிஞ்சி அப்படிங்கிற ஒரு பகுதியோட குறியீடால் தான் நான் இந்த திணையை வந்து பார்க்குறேன். அப்புறம் வந்து அதில் தேன் ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிருக்கிறேன். தேன் வந்து மலையில் இருக்கிற காடுகளில் தேனீக்கள் வந்து பூக்கள்ல இருந்து சுத்தமான தேனை உறிஞ்சி எடுத்து மரங்களில் சேகரித்து வைக்கிறது தான் எடுத்துட்டு வந்து அந்த தேன் வேட்டையாடுறதுக்குன்னே இருக்கிறவங்க அதை கொண்டு வந்து விற்பாங்க. அதனால அந்த காடுகளில் அந்த தேன் வந்ததுனால காடுகள்ல இருந்து தேன் வந்ததுனால அதை வந்து முல்லைங்கிற பகுதியோட குறியீடாக சொல்லப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீன் பார்த்திங்கன்னா அந்த உப்பு மாதிரி தான், உப்பும் கடல்ல இருந்து தான் கிடைக்குது, இந்த மீனும் கடல்ல இருந்து தான் கிடைக்குது. இது நெய்தல் நிலப்பகுதியோட அடையாளம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோறுன்னு கூட இப்போ யாரும் சொல்கிறது இல்லை. முன்னாடி நான் நெல்லுச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாதாரணமாக ரைஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. முன்னாடிலாம் நெல்லுச்சோறுன்னு சொல்லுவாங்க, இப்போ சாதாரண சோறுன்னு கூட சொல்கிறது கிடையாது. அப்புறம் நடுவில் வச்சுருக்கிறது வந்து கம்மங்களி. கம்மங்களி கிண்டுனே அது கம்மங்கூழ் மாதிரி ஆயிடுச்சு. நான் முதல் முதல்ல செய்கிறேன், இது செஞ்சதில்லை. அந்த கம்மங்களியில் கொஞ்சம் போல் மீன் குழம்பு ஊற்றி அதில் ஒரு சிறு துண்டு மீன் வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ராகியில் கூழ் செஞ்சுருக்கேன். ஆனால் களி செஞ்சது கிடையாது நான். அதனால் களி எவ்வளோ மாவுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கிறதுன்னு தெரியாமல் செஞ்சேன். ஆனால் அது கரெக்டாக தான் வந்துச்சு. அந்த ராகி களிக்கு மேலே கருவாட்டு குழம்பு வச்சு அதில் கொஞ்சம் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன், நெத்திலி கருவாடு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஐந்திணை சமையல் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கான்செப்டுன்னு சொல்லுவாங்களா, அப்படி வச்சுக்கோங்களேன். அது ஐந்திணை சமையல், அதாவது ஐந்திணைனா ஐந்து நிலங்கள் அப்படின்னு அர்த்தம். நெய்தல், பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம் எல்லாம் இந்த வயல், நம்மளுடைய வயல்வெளிகளை தான் மருதம்னு சொல்லுவாங்க. இந்த பேர்கள்லாம் வந்ததுக்கு காரணம் இருக்கு. இந்த பேர்கள்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கும் காரணம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் சொல்லி நீட்டி முழக்க நான் விரும்பலை. வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த ஐந்திணை சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்களா இருந்தாக்கா ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பழைய நண்பர்கள் விலகாமல் இருங்க. நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து பெரிதொரு வீடியோலையும் உங்களை நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன். இந்த சமையலை நீங்களும் செய்து சாப்பிடணும். இப்போ வந்து எனக்கு வந்து சுகர் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அரிசி சாப்பாடை குறைச்சிக்கோங்கம்மான்ட்டாங்க. நம்மளுக்கு வந்து சோம்பேறி, காலைல தோசை மாலையில் இட்லி அப்படி. சரி, இப்போ மாறியாச்சு. சரி, அடுத்த வீடியோவில்.